He's like my brother, producer and music director Swaminathan Rajesh. And definitely ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல வந்து ஒரு படம் கம்ப்ளீட் பண்றது, ஷூட்டிங் கம்ப்ளீட் பண்றதே வந்து ரொம்ப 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 கஷ்டமான ஒரு விஷயம். நான் being part of the industry for so many, ரொம்ப வருஷமா நான் இருக்கேன். எங்கள் அப்பா அம்மா டைம்லேருந்து நான் குழந்தையில இருக்கும்போது என்னோட பேனர்ல தான் அவங்க ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க, வனிதா ஃபிலிம் ப்ரொடக்ஷன்ஸ். அது இன்னைக்கும் லைவ்ல இருக்கு. அந்த பேனரை கொண்டு வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு படம் பண்ணாலும் அது மிகப்பெரிய டாஸ்க், மிகப்பெரிய ஒரு பிரசவ வலியை விட தாண்டி ஒரு பெரிய பெயின். அது ப்ரொடியூசர்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும். அதிலும் வந்து ஒரு நியூ ஒரு ரொம்ப வந்து எப்படி சொல்றது, உச்ச நடிகர்கள் இல்லாம ஆஹ் ஒரு கதையை மட்டுமே நம்பி ஒரு பட்ஜெட்ல படம் பண்ணணும் அப்படின்ற பட்சத்துல நிறைய மைனஸ் நிறைய இருக்கு ஒரு ப்ரொடியூசருக்கு. அதை ஜெயிச்சு நம்ம ஹிட் ஆக்குற வரைக்கும் it is really really tough. அதை ரிலீஸ் கொண்டு வர்றது அதை விட டஃப். ஸோ அதை தாண்டி வந்து ஒரு ஒரு ப்ரொடியூசரும் போராடிட்டு இருக்காங்க இண்டஸ்ட்ரியில. அதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து நிறைய ஆர்டிஸ்ட்க்கு தெரியறது கிடையாது. பட் I hope அந்த சுச்சுவேஷன் வந்து ஃபியூச்சர்ல மாறும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் luckily for him, he has chosen actors like me and Radha Ravi uncle and Sri, and there are so much scope that நாங்கள் எல்லாருமே we are trying our best to support the producer. And I think இது ஒரு டீம் எஃபர்ட் ரொம்ப நல்லா வந்திருக்கு. எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஸ்கோப் இருந்த ஒரு role. So it is quite popular in the social media. கடைசி தோட்டா ராதாரவி அங்கிளோட எத்தனை ஐம்பதாவது வருஷம், ஃபிஃப்டியத் இயர்.
ஐம்பதாவது வருஷம்.
அந்த அந்த ஒரு கோல்டன் ஜூப்ளி இயர்ல வந்து being part of that same film, equal இம்பார்ட்டன்ஸ்ல அவர் கூட நான் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்றது, ஒரே ஃப்ரேம்ல நிற்கிறது, ஒரு சீனியர் ஆக்டரோட, ஒரு லெஜெண்டரி ஆக்டரோட, ஒரு லெஜெண்டரி ஃபேமிலிலேருந்து வராரு. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு அது ரொம்ப சென்டிமெண்டல். ஏன்னா ராதாரவி அங்கிளும் எங்க அப்பாவும் நிறைய படங்கள் சேர்ந்து நடிச்சிருக்காங்க, மிகப்பெரிய வெற்றி படங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நான் அவர் கூட வந்து சேர்ந்து ஒரு equal role, basically it's about three characters. அதில் நானு, ஸ்ரீ அண்ட் ராதாரவி அங்கிள் பண்ணியிருக்கோம். ஸோ மூணு பேருமே from legendary family. Sri is also from Shankar Ganesh uncle அவங்க ஃபேமிலி. ஸோ ஒரு சினிமா ஃபேமிலி ஓட நெக்ஸ்ட் ஜென்ரேஷனோட அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னும் போது I think ஒரு சிலருக்கு மட்டும்தான் இதெல்லாம் அமையும். So I am very sentimental about this film. So I think you will see one new dimension என்னோட கேரக்டர். Because எனக்கு நான் கொஞ்சம் கேரக்டர்ஸ் சூ சூஸ் பண்ணுறதும் சரி, சூஸ் பண்ணுறதுன்றதை தாண்டி எனக்கு வர்றதே எல்லாமே வந்து ஒன்னொன்னும் ஒரு ஒரு ஜானர்ல ஒரு ஒரு கேரக்டர் அந்த மாதிரி எதுவுமே மொனாட்டமஸா வனிதானா இப்படிதான் ஒரே டைப் கிடையவே கிடையாது. நீங்க அந்த கண்ணில் கூட பார்த்திருப்பீங்க, மிகப்பெரிய ஹிட், ரீசன்ட் சக்சஸ். அதுல வந்து வனிதா யார் இல்லையோ, வனிதான்ற கேரக்டரை தாண்டி ஒரு ஒரு இன்னசென்ட் ஒரு ஒய்ஃப், ஒரு பொசசிவ் ஒய்ஃபா அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. அதை கூட ஆடியன்ஸ் அந்த அளவுக்கு வரவேற்று ரசிக்கிறாங்க. தியேட்டர்ல உட்காந்து கை தட்டுறாங்க, சிரிக்கிறாங்கன்னு போது ஆஹ் எனக்கு வந்து இந்த படம் ஆஃப்டர் அந்தகன் எஸ்பெஷலி இந்த படம் வரும்போது இது ஒரு டோட்டல் டோட்டல் கான்ட்ராஸ்ட், ஒரு லோக்கல் ஒரு காப், கிளாசி பட் ஒரு மாஸ் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டரைசேஷன். அது வந்து எனக்கு ஸ்கோப் கொடுத்தாரு டேரக்டர் வந்து நம்ம பர்ஃபார்மன்ஸ் நம்ம ஸ்டைலில் பண்ணிக்கலாம்னு. ஸோ ஆஸ் அ டீம் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து we had fun. And அதை பார்க்கும்போது ஸ்க்ரீனில் it was very happy. So yes, I wish the team all the best. And கூடிய சீக்கிரம் வந்து I hope and pray இந்த தியேட்டர்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் ரிலீஸ் ஆகும். கண்டிப்பாக தியேட்டர்ஸில் போய் படங்கள் பாருங்கள். இனிமேல் ஓடிடி ரிலீஸுங்கிறது டைரெக்டாக வராது. ஸோ நீங்கள் தியேட்டரில் போய் படம் பார்த்தா தான் அது ஓடிடிக்கே வர முடியும், இல்லைன்னா ஓடிடிக்கே வர முடியாது. ஸோ அந்த படம் உங்களுக்கு மிஸ் ஆகிடும். நீங்கள் ஓடிடி வரும்போது பார்த்துக்கலாம்னு நினச்சிங்கன்னா அது இனிமேல் இல்லை. So maximum please try to go to the theatres and support the film. இந்த படம் வர்றதுக்கு நான் ஆவலாக காத்துட்ருக்கேன். Thank you.